இயேசுவில் எனது அருமையான சகோதர சகோதரிகளே, ஒரு ஆண்டை கடந்து இன்னொரு புதிய ஆண்டிலே அடியெடுத்து வைக்க இருக்கிறோம். 2025ஆம் ஆண்டிலே எத்தனையோ ஆசீர்வாதங்களை நாம் பெற்றிருக்கிறோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நன்றி நிறைந்த உள்ளத்தோடு ஆண்டவரை தேடி வருவோம். பிறக்க இருக்கின்ற புதிய ஆண்டு 2026ஆம் ஆண்டு இறைவனின் அருளை ஆசிரை நமக்கு பெற்றுத்தரும் நிறைவான ஆண்டாக அமையும் என்ற நம்பிக்கையோடு இறைவனை தேடி வருவோம். செபிப்போம். நம்மை, நம் குடும்பத்தை, நம் பிள்ளைகளை, நாம் செய்யும் தொழிலை அத்தனையும் ஒப்பு கொடுப்போம். இறைவன் தாமே நம்மை எல்லாம் நிச்சயமாக அவருடைய அன்பு பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு கரம் பிடித்து வழி நடத்துவார் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஐயம் கொள்ளவே வேண்டாம். நிச்சயமாக இறைவன் உடன் இருக்கின்றார். அவர் நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவார். எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலே நாம் வாசித்து வருகிறோம். ஒவ்வொரு குடும்பமும் இந்த மண்ணுலகில் ஒரு குடும்பமாக விளங்குவதற்கு எல்லாம் வல்ல இறைவனே முழு முதல் காரணமாக இருக்கிறார். அந்த இறைவனிடம் மண்டியிட்டு ஜெபியுங்கள் என்று. ஆக நாம் ஒரு குடும்பமாக இருப்பதற்கு, இயேசுவில் நம்பிக்கை கொண்டு வாழ்வதற்கு அந்த இயேசு ஆண்டவர் தான் முழு முதல் காரணம். ஆக அவரிடமே நம்மை ஒப்பு கொடுத்து, நம் குடும்பத்தை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். தெசலோனிக்கேயருக்கு எழுதிய முதல் திருமுகம் 5ஆம் அதிகாரத்துல மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள், உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே என்று. ஆக இந்த ஆண்டிலே, பிறக்க போகும் புதிய ஆண்டிலே நாம் மகிழ்ச்சியாய் இருப்போம், இடைவிடாது செபிப்போம், எல்லா சூழ்நிலையிலும் இறைவனுக்கு நன்றி கூறுவோம். இறைவன் நமக்கு வெளிப்படுத்தும் திருவுளம் என உணர்ந்து இறைவனை பற்றி கொண்டு இறை இயேசுவில் நம்பிக்கை கொண்டு வாழ்வோம். நம் புனிதர் புனித அந்தோணியாரும் நம்மை நிறைவாக ஆசிர்வதிக்க செபிப்போம். இந்த முதல் நாளிலே நமக்கு திருப்பாடலாக அமைந்திருப்பது திருப்பாடல் 67. அதில் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், கடவுள், எல்லாம் வல்ல கடவுள் நம் மீது இரக்கம் கொண்டு நமக்கு ஆசி வழங்குவார் என்று சொல்லுகிறது. இரக்கம் நிறைந்த கடவுள் நிச்சயமாக நம் மீது இரக்கம் கொண்டு நமக்கு அவருடைய நிறைவான ஆசிரை கொடுத்து வழி நடத்துவார் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வேண்டும்.
ஆகவே அத்தகைய நம்பிக்கையிலே இறைவன் கொடுத்த வாழ்வை இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்வதுதான் நன்றி நிறைந்த வாழ்வு என்று உணர்ந்து நாம் இறைவனை பற்றி கொண்டு வாழ செபிப்போம், ஆசி பெறுவோம். மேலுமாக இன்றைய முதல் நாள், இந்த முதல் நாள் ஆண்டின் தொடக்கம் அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்று கொண்டாட திருஅவை அழைக்கிறது. ஆக அன்னை மரியாள் உடன் இருப்பவள், நமக்காக பரிந்து பேசுபவள். எவ்வாறு இயேசுவை மனுக்குலத்துக்கு ஒரு மகனாக பெற்றுக் கொடுத்து அந்த மீட்பு திட்டத்திலே ஒருவராகி பயணித்தாரோ, உடன் இருந்தாரோ, அதுபோல நம்மோடும் நம் வாழ்க்கையில் உடன் இருப்பார், நமக்காக பரிந்து பேசுவார், இறைவனின் அருளை ஆசிரை பெற்றுத் தருவார் என்ற நம்பிக்கை, அத்தகைய நம்பிக்கை தான் நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதனால் எண்ணிக்கை புத்தகம் 6ஆம் அதிகாரம் 24, 25, 26 மூன்று வசனங்கள் இந்த ஆண்டின் தொடக்க நாளில் முதல் வாசகம் அமைந்திருக்கிறது. அந்த முதல் வாசகத்திலே மூன்று ஆசீர்வாதங்கள் நமக்கு கொடுக்கப்படும். மூன்று ஆசீர்வாதங்கள், சிறப்பான ஆசீர். ஆண்டவர் நமக்கு ஆசி வழங்கி நம்மை காப்பாராக. அழகான வார்த்தை. ஆக ஆண்டவர் உடன் இருக்கின்றவர், நாம் நம்பும் ஆண்டவர் நமக்கு ஆசி வழங்குகிறார், நம்மை காக்கின்றார். இரண்டாவதாக, ஆண்டவர் அவருடைய திருமுகத்தை நம்மேல் ஒளிரச் செய்து நமக்கு அருள் பொழிகிறார், அருள் பொழிகிறார். அவருடைய அருளையும் ஆற்றலையும் வல்லமையும் அபிஷேகத்தையும் நமக்கு கொடுக்கிறார் என்று சொல்லுகிறது. மூன்றாவதாக, அதே ஆண்டவர் மீண்டுமாக தம்முடைய திருமுகத்தை நம் பக்கம் திருப்பி நமக்கு அமைதி, சமாதானம், மகிழ்ச்சி, ஒற்றுமை, உடல் சுகம், உள்ள சுகம் அனைத்தும் வழங்குகிறார் என்று சொல்லுகிறது. ஆக இந்த இறை வார்த்தையின் அடிப்படையிலே இத்தகைய நிலையான, நிறைவான, முழுமையான ஆசிரை நீங்கள் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன், ஜெபிக்கிறேன். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.